Moravasal நேயர்களுக்கு வணக்கம். நான் மணிகண்டன். 11 மணி நேரம் நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாலும் இதுங்களை பார்த்தோன்னே அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து எனக்கு மறந்து போயிடும். ஸோ நான் கடந்து வந்த பாதைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு மாடு இறக்கும்போது அந்த மாடை வண்டியிலேருந்து இறக்க கூட தெரியாது எனக்கு. அப்புறம் இந்த எங்கள் ஏரியாவில் இருந்த பால்காரர்கிட்ட கூப்பிட்டு, அண்ணா நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் பால் கறந்து கொடுத்துருங்க அப்படின்னு. நம்ம இஷ்டா தயாரிப்புகளை யூஸ் பண்ணுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Thank you இஷ்டா. பொதுவாகவே நான் பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து அப்படியே ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நான். ஸோ பேசிக்கலி ஏதாவது ஒரு புது விஷயம் பண்ணும்போது வந்து ஒரு 3 மாதத்துலேருந்து 5 மாதம் வரைக்கும் பயங்கர இன்ட்ரெஸ்டடாக அந்த வேலைகளை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அண்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸு அப்படி இப்படின்னு போகும்போது அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். குறைஞ்சோடனே ஒரு ஃபைன் ஸ்டேஜ் அந்த விஷயத்தை விட்டு நான் வெளியில் வந்துடுவேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு பர்சன் தான் நான். ஓகே, ஸோ இந்த விஷயத்தை ஆரம்பிக்கும் போது எங்கள் வீட்டில் வந்து இப்படி தான் சொன்னாங்க, சரி நீ ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைக்கிற, அதனால் எடுத்தோடனே உன்னை நோ சொல்லி நான் வந்து டிசப்பாயின்ட் பண்ண விரும்பலை. ஸோ நான் என்ன நீ பண்ணுறபடி பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. என்ன நமக்கும் சரி சிக்னல் கிடச்சிருச்சு ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஃபஸ்ட்டு மாடு ஃபஸ்ட்டு கண்ணுக்குட்டியும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். ஸோ you won't believe, நான் சொன்ன மாதிரி every day is learning, every day is learning அப்படி தான் இருக்கும் எனக்கு. ஒரு 11 மணி நேரம் நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு வந்தாலும், ஸோ பிஃபோர் that நான் வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி ப்ரொஃபஷனல். ஒரு 11 வருஷம் வந்து ஒரு மிகப்பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மெயின்டெனன்ஸில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 11 பேர் கொண்ட டீமை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். ஸோ 11 மணி நேரம் நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாலும் இதுங்களை பார்த்தோன்னே அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து எனக்கு மறந்து போயிடும். ஸோ இதுங்களோட போய் விளையாடுறது, இதுங்களோட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அப்படி தான் நான் வந்து ஒரு 2-3 வருஷம் நான் அப்படி தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ இவங்க வந்து ஃபஸ்ட்டு எனக்கு இந்த க்ரீன் சிக்னல் கொடுத்தோடனே இவன் 3 மாதத்தில் இதெல்லாம் திருப்பி கொண்டு போய் கொடுத்துருவான், ஸோ பழையபடி திருப்பி வேறு எதையாவது ஆரம்பிப்பான், ஸோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஓகேன்னு சொல்லிட்டு க்ரீன் சிக்னல் கொடுத்தாங்க. பட் இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி தான் ஆச்சு அப்படிங்கிறது தான் நான் வந்து பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை இவங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க நமக்கு. இவங்க நம்ம கூட இருக்கிறதாகட்டும், நம்ம கூட பேசுகிறதாகட்டும், நம்ம கூட நடத்துகிறதாகட்டும், இதெல்லாம் வந்து நாளுக்கு நாள் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்ன பண்ணுறோம், இதுக்கு என்ன பண்ண முடியும் நம்மளால் அப்படிங்கிற மாதிரி என்னை யோசிக்க வச்சுக்கிட்டே இருந்தது. ஸோ அப்படி தான் நான் இதுங்களோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். இந்த 7 வருஷமாக பார்த்தீங்கன்னா அடுத்தது இவங்களுக்கு என்ன பண்ண முடியும், ஸோ இதை விட இன்னும் அடுத்த கம்ஃபர்ட் என்ன கொடுக்க முடியும், இவங்களை எங்கே கூட்டு போக முடியும், இன்னும் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு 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 இன்னைக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு நான் சொன்னால் உங்ககிட்ட சொன்ன மாதிரி 120+ மாடுகளும் கன்றுகளும் வச்சுட்டு நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன் sir. And you won't believe, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு ஜேர்னி இல்லவே இல்லை, 100% இல்லை. நான் இதை வந்து அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி, நீங்கள் வந்து சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் என்னெல்லாம் எங்கள் அப்பா வந்து சொல்லுவார், ஒழுங்காக படிக்கலைன்னா நீ மாடு மேய்க்க தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. யூசோ நீங்கள் வந்து மாடு மேய்க்கிறது அது ஈஸி அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்லலை, நீங்கள் வந்து அதை கரெக்டாக புரிஞ்சுக்கல. படிக்கிறதை விட மாடு மேய்க்கிறது ஈஸின்னு அர்த்தம் கிடையாது. மாடு மேய்க்கிறதுங்கிறது ஒரு ரொம்ப கஷ்டமான தொழில், கடினமான தொழில். அதில் இருக்கிற நிறைய ப்ராப்ளம்ஸை வந்து நீ ஃபேஸ் பண்ணி நீ அப்பவும் அங்கே தான் இருப்ப அப்படிங்கிறத மீன் பண்ணுறதுக்கு தான் அந்த மாதிரி திட்டுவாங்க நம்மளை வந்து, நீ மாடு மேய்க்க தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. நீ படிக்கலன்னா உன்னை கொண்டு போய் மாடு மேய்க்க அனுப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. So it is a punishment, you should understand it is a punishment. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் பார்க்குறேன் அதை. ஏன் சார் அப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடு மேய்க்கிறது அவ்வளோ ஈஸியான வேலை இல்லைங்க. ஸோ இந்த தொழிலை வந்து நீங்கள் வந்து லாபகரமாக கொண்டு போகணுன்னாலும் சரி, நல்லபடியாக கொண்டு போகணுன்னாலும் சரி, நல்லபடியான என்ன சார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, சரி, இது வந்து என்னதான் பார்த்தாலும் எண்ட் ஆஃப் the டே இது வந்து ஒரு உயிர் உள்ள ஜீவன், ஓகேங்களா? ஸோ மற்ற பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஆகட்டும், ஒரு துணிக்கடை ஆகட்டும், எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் இதுங்களுக்கெல்லாம் வாய் இல்லை, ஒரு உயிருள்ள ஜீவன் இல்லை, வேலை வேலைகளுக்கு இதுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணுங்கிற கண்டிஷன் இல்லை, மெயின்டைன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு வாரம் கழிச்சு மெயின்டைன் பண்ணால் கூட அது அதோட பொசிஷனுக்கு திருப்பி வந்துடும். பட் இவங்களெல்லாம் பாருங்க, யோசிச்சு பாருங்க, வாயுள்ள உயிருள்ள ஒரு ஜீவன். நான் சொல்றேன், என்கிட்ட பேசுவாங்கன்னு சொல்றேன் நான் உங்ககிட்ட. ஸோ இவங்களை வந்து ஒரு வேளை நீங்கள் அட்டன் பண்ணலைன்னா கூட இதுங்களுக்கு என்ன வேணாலும் நேரலாம். ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் இந்த தொழிலை யாராக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணணும். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது வந்து அவ்வளோ ஈஸியான ஒரு தொழில் இல்லை அப்படின்னு. என்ன சார் ஈஸியான தொழில் இல்லை அப்படின்னு சும்மா வந்து சொல்கிறீங்க ஸ்ட்ரைட்டாகவே, எப்படி சார் மற்றவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ அது இல்லை பாயிண்ட், அது இல்லை. So end of the day நம்ம வந்து இதை வந்து ஏதோ ஒரு ஹாபிக்காகவோ இல்லை வந்து எல்லாரும் இதில் பணம் சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க அதனால அதுக்காகவோ இந்த தொழிலை ஆரம்பிக்கக்கூடாது. உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு பேஷன், உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இதில் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக இந்த தொழில் வந்து உங்களை கண்டிப்பாக ஒரு நல்ல பொசிஷனுக்கு கொண்டு போய் வைக்கும், அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான். ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த தொழிலுக்குள்ளே வாங்க. நல்ல எக்ஸ்பர்ட்ஸ் 4 பேர் இந்த மாடு வச்சுருந்தவங்க, ஒரு நல்ல ஃபார்மர், அவங்க கிட்டலாம் போய் ஐடியாஸ் கேளுங்க, இதை எப்படியெல்லாம் பண்ண முடியும், நான் இந்த இடத்துல இருக்கேன், இந்த இடத்துல நான் இந்த தொழிலை பண்ணுறதுக்கு உகந்ததா, என்னால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டு அவங்களோட எக்ஸ்பர்ட்ஸ் ஐடியாவையும் நம்ம வாங்கிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட பொருளாதார சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எத்தனை மாடு வைக்க முடியும், என்ன பண்ண முடியும், ஸோ இந்த மாடு வைக்கிறதுனால அதோட அவுட்புட்ஸு, அதோட இன்கம் ஜென்ரேஷன், ரெவென்யூ ஜென்ரேஷன், அதோட மெயின்டெனன்ஸு, ஸோ எல்லாமே நம்ம யோசிச்சுட்டு இந்த தொழிலுக்குள்ளே இறங்கணும். சரி, நான் வந்து நான் சொன்ன 7 வருஷத்துக்கு முன்னாடி நான் இதை ஆரம்பிக்கும் போது I am zero, I am big zero. எனக்கு ஒன்றுமே தெரியாது சார், மாடை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் வாழ்ந்தது பூரா டவுன் சவுத்து, சேலம் பக்கத்தில் தான் வளர்ந்தேன். நல்ல நாட்டு மாடுகளோட பாலை தான் நான் குடிச்சிருக்கேன். இருந்தாலும் மாடுகளை பற்றி எனக்கு தெரியாது. ஏன்னா என்னோட ஜென்ரேஷனில் என்னோட கொள்ளு தாத்தா மாடு வச்சிருந்திருக்காங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன் வந்து எனக்கு நான் மாடெல்லாம் பார்த்ததில்லை. ஸோ அப்படி தான் நான் வளர்ந்தேன். ஸோ அப்படி இருந்த எனக்கு வந்து இந்த ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட்டில் ஏற்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்ட்னால நான் இதை கொண்டு வந்தேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாடை பால் கறக்கவே தெரியாது எனக்கு. நீ மாடு வாங்கின்னு வந்துட்ட, ஆனால் பால் கறக்க தெரியுமா? தெரியாது. அதுக்கு ஃபீட் பண்ண தெரியுமா? அது என்ன சாப்பிடுன்னு தெரியுமா? தெரியாது. அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தெரியுமா? அதை எத்தனை நாளைக்கு ஒரு தடவை குளிப்பாட்டணும்? அதுக்கு ஏதாவது ஒன்றுன்னா டாக்டரை எப்படி கூப்பிடணும்? சார் இப்போது ஒரு அலோபதி டாக்டர்னா தெருவுக்கு தெரு இருக்காங்க. பசாருக்குள்ளே போனீங்கன்னா ஒரு 4 டாக்டர் பார்த்துட்டு வந்துடலாம், ஸ்பெஷலிஸ்ட் வரைக்கும் கண்டுபிடிச்சி பார்த்துட்டு வந்துடலாம். பட் வெட்டினரி டாக்டர்ஸை தேடி கண்டுபிடிச்சி ஐடென்டிஃபை பண்ணி போய் பார்க்கறதுங்கிறது வந்து it is not that easy. So அதுங்களுக்கு பிரச்சனை எமர்ஜென்சிங்கிற டைமில் அவங்க வந்து அட்டன் பண்ணணும். இதுங்களை நீங்கள் கூட்டிகிட்டு போக முடியாது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ஸோ இத்தனை கஷ்டங்கள், இத்தனை ப்ராப்ளம்ஸ் இதில் இருக்குது. ஸோ இதை எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இந்த விஷயம் வந்து நமக்கு உகந்ததான் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஸோ நான் எடுத்தோடனே யாரையுமே டிமோட்டிவேட் பண்ண விரும்பலை. இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குன்னு நீங்கள் வந்து, அதாவது you should have a road map to start this அப்படிங்கிறத தான் நான் இந்த இடத்துல அழுத்தமாக பதிவு பண்ண விரும்புகிறேன். ஸோ நான் கடந்து வந்த பாதைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் நான். கஷ்டம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு மாடு இறக்கும்போது அந்த மாடை வண்டியிலேருந்து இறக்கக்கூட தெரியாது எனக்கு. அதை அவுத்தா எப்படி இறங்கி ஓடும், என்ன பண்ணும், அதை எப்படி கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே கட்டுறது. ஸோ அதுக்கு <clears throat> வீட்டுக்குள்ளே இடம் ரெடி பண்ணி வச்சாச்சு, இந்த இடத்துல மாடை கட்ட போகிறோம், இந்த இடத்துல கண்ணுக்குட்டியை கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த எங்கள் ஏரியாவில் இருந்த பால்காரர்கிட்ட கூப்பிட்டு, அண்ணா நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் பால் கறந்து கொடுத்துருங்க அப்படின்னு, அவருக்குன்னு ஒரு தனி சம்பளம். ஸோ அதுக்கு தேவையான ஃபீடு அந்த கடையை போய் தேடி கண்டுபிடிக்கணும். எத்தனை பேருக்கு சார் நமக்கு தெரியும்? இப்போ வந்து மார்க்கெட்டுக்குள்ளே போனால் வந்து, நான் சொல்கிறது வந்து மாடுகளை பற்றி ஐடியாவே இல்லாதவங்களை பொறுத்த வரைக்கும், மார்க்கெட்டுக்குள்ளே போனால் எந்த இடத்துல கால்நடைகளுக்கான தீவனம் கிடைக்கும்னு எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்கள்? ஸோ இதை தேடி கண்டுபிடிக்கணும். நான் வந்து மாடு வர்றதுக்கு முன்னாடி நாள் பைக்கை எடுத்துகிட்டு தெரு தெருவாக சுற்றி அந்த கடையை தேடி கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ அங்கேருந்து ஃபீடு வாங்க ஆரம்பித்து அதை விட பெஸ்ட் ஃபீடு எங்கே கிடைக்கும், மாடுகளுக்கு இன்னும் என்னென்ன பெஸ்ட் ஃபீட்ஸ் கொடுக்கணுங்கிறது எவ்ரி டே is learning அப்படின்னு அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ இதுங்களுக்கு தேவையானதை தேடி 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 நம்ம குழந்தைகளை எப்படி வீட்டில் வளர்க்குறோமோ ஸோ அந்த மாதிரி இதுகளை வளர்த்துக்கிட்டு இருக்கேன் நான். ஸோ இந்த மாதிரி தேடல்களையும் இந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டியும் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு உங்கள் மைண்டும் உங்கள் ஹார்ட்டும் ரெடியாக இருந்ததுன்னா டெஃபினெட்லி I'm there. நான் உங்களுக்கு எவ்வளோ என்ன சப்போர்ட் வேணாலும் என்னால் கொடுக்க முடியும். நீங்கள் கண்டிப்பாக இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம்.